அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மரணித்த யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்தோடு எந்த தொடர்பும் கொள்ள முடியாது, அவர்களை நாம் தொடர்பு கொள்ளவும் முடியாது என்பதை ஏராளமான சான்றுகளுடன் கடந்த வாரங்களிலே நம்ம விளக்கியிருக்கிறோம். இதை ஏற்றுக்கொள்ளாத பொய்யான போலியான அறிஞர்கள் தவறான வாதங்களை மக்கள் மத்தியிலே வைத்து இறந்தவர்களோடு தொடர்பு கொள்ள முடியும் என்று மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வைக்கக்கூடிய அவர்கள் வைக்கிற வாதங்களில் ஒரு முக்கியமான வாதம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரை கேட்டவுடனே நம்ம செலவாத்து சொல்கிறோம். அதே மாதிரி தொழுகையில் அத்தஹியாத்து ஓதும் பொழுதும் அவங்களுக்காக நம்ம செலவாத்து சொல்கிறோம். பாங்கு சொல்லி முடிந்தவுடனே அவங்க மீது நம்ம செலவாத்து சொல்கிறோம். வெள்ளிக்கிழமை எனக்கு அதிகமாக நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரா, என் மீது ஒரு செலவாத்து நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து உங்களுக்கு 10 மடங்கு அருள் புரிகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை அறிந்து வைத்துக்கிறோம். இதை கொண்டு வந்து காட்டி மரணித்தவர்களோடு தொடர்பு கொள்ள முடியாது என்றால் நம்ம எதுக்கு செலவாத்து சொல்கிறோம், ரசூல்லா பேரை கேட்டவுடன் நம்ம செலவாத்து சொல்கிறோமே அப்படின்னு சொல்லி பாமர மக்களை ஏமாற்றும் விதமாக இந்த வாதத்தை வைக்கிறார்கள். அந்த செலவாத்துனா என்னன்னு அவர்களுக்கு விளங்கவில்லை. செலவாத்து என்று சொன்னால் என்ன அறிந்து வைத்திருக்கிறார்கள் மக்கள், அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த போலியான அறிஞர்கள் என்ன அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான் செலவாத்து என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். செலவாத்து சொல்கிறதுனா ரசூல்லாவை நோக்கி நம்ம இதை பேசுகிறோம், ரசூல்லாவை நோக்கி நம்ம அழைக்கிறோம், அவங்கள்ட்ட ஏதோ கோரிக்கை வைக்கிறோம் என்று தான் இந்த செலவாத்தினுடைய பொருள் என்பதாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த வாதம் வைக்கப்படுகிறது. உண்மையில் இந்த செலவாத் என்பது இவர்கள் வைக்கிற வாதத்துக்கு நேர் எதிரான ஒரு கருத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இப்போ செலவாத் என்று சொன்னால் என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு யார் மரணித்தாலும் அவர்களை வந்து அவங்களை விரும்பக்கூடியவர்கள் கொண்டாடுவார்கள். முக்கியமான ஒரு பிரமுகர், ஒரு மத குருமார்கள் மரணித்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள மதிக்கிறவங்க என்ன செய்வாங்களோ அவங்கள மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க, புகழ்வாங்க, போற்றுவாங்க. இது உலகத்தில் வழக்கமாக இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னை நீங்கள் நினைவு கூறுவதாக இருந்தால் இந்த சலவாத்து மூலம் தான் என்ன செய்யணும், எனக்கு நினைவு கூறணும் என்ற முறையில் இந்த சலவாத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த சலவாத்துடைய அர்த்தம் என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வது. சலவாத்துக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டால், நம்ம நபியை அழைக்கிறது கிடையாது, நபியிடத்தில் கோரிக்கை வைக்கிறது கிடையாது, நபியிடத்தில் பேசுகிறதும் கிடையாது. சலவாத்துடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம். எப்படி பேசுகிறோம்? இறைவா எங்கள் நபிக்கு அருள் செய்வாயாக என்று பேசுகிறோம். அப்போ சலவாத் என்பது ரசூலுல்லாவை நோக்கி பேசுகிற மாதிரி நினைத்து கொண்டு, நபிகள் நாயகத்திடம் உரையாடுவது போல் நினைத்து கொண்டு, அப்போ மரணித்த பிறகு நம்ம உரையாடி கொண்டு தானே இருக்கிறோம் என்று ஒரு தப்பான வாதம் வைக்கிறார்கள். இப்போ சில சில செலவாத்துகளை உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு மொழிபெயர்த்து சொன்னால் புரிந்துவிடும். நம்ம அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய செலவாத்தை எடுத்துக்கிறோங்க. எல்லாரும் அத்தஹியாத்து இருப்புல உட்கார்ந்து ஓதுகிறோம். எப்படி ஓதுகிறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின். அல்லாஹும்மன்னு அல்லாஹ் தான் கூப்பிட்றோம், இறைவா. சலவாத்துடைய ஆரம்பமே என்னன்னு கேட்டால் இறைவனை அழைக்கிறது தான். அல்லாஹும்ம இறைவா, சல்லி அலா முஹம்மதின், முகம்மதுக்கு நீ அருள் புரிவாயாக, எங்கள் முகமது நபிக்கு நீ அருள் புரிவாயாக. அலா ஆலி முஹம்மதின், முகமது அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. கமா சல்லைத்து அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு நீ அருள் புரிந்தது போல அருள் புரிவாயாக. அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கு நீ அருள் புரிந்தது போல எங்கள் நபி முகமது நபிக்கு அருள் புரிவாயாக. இதில் ரசூல்லாவை அழைக்கிறதா அது வருதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன கற்றுத்தர்றாங்கன்னு கேட்டால், நான் மரணித்த பிறகு நான் உங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது, உசுரோடு இருக்க நீங்கள் தான் எனக்கு ஏதாவது செய்ய முடியும். அதான் அதுக்கு அர்த்தம். நான் மரணித்த பிறகு உங்களுக்கு துவா செய்வதோ உங்களுக்கு உதவி செய்வதோ இயலாது. ஆனால் நான் மரணித்த பிறகு நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள், வாழுகிற மக்கள் உயிரோடு இருக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால், எனக்கு வேண்டி அல்லாட்ட துவா செய்யலாம், எனக்கு வேண்டி அல்லாட்ட நீங்கள் துவா செய்யுங்க. நம்மிடத்துல துவாவை கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்தில் எனக்காக நீங்கள் துவா செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அதுதான் அந்த செலவாத்துடைய அர்த்தம். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய செலவாத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், இறைவா முகமது நபிக்கு நீ அருள் புரிவாயாக. அப்போ அதில் என்ன வழங்குறது? நம்ம ரசூல்லாட்ட நம்ம துவா செய்த வந்து அவங்க மேலே வந்துடுறாங்க. நம்ம ரசூல்லாவுக்கு துவா செஞ்சால் என்ன அர்த்தமாகுது? மரணித்த பிறகு நமக்கு இயன்றது கூட அவங்களுக்கு இயலன்னு அர்த்தம். மரணித்த பிறகு நமக்கு துவா செய்ய இயலும், ரசூல்லாவுக்கு துவா செய்ய இயலாது. எல்லா செயல்பாடும் முடிந்து போய் விடுகிறது. அப்போ அதனால ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எனக்காக நீங்கள் வந்து செலவாத்து சொல்லுங்கள்.
அதே மாதிரி ரசூல்லாவுடைய நீங்கள் பேரை கேட்குறீங்க. பேரை கேட்டோன்னு என்ன செய்கிறீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு ஒரு செலவாத்தை சொல்கிறீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? சல்லல்லாஹு அல்லாஹ் அருள் புரிவானாக, அலைஹி அவருக்கு அருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் அல்லாஹ் அவருக்கு, அவர் பேரை கேட்டீங்கல்ல முகமதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லணும். நானே பேசும்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்கிறேன், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்கிறோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு ஷார்ட்டாக ஒரு செலவாத்தை சொல்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நபியை அழைக்கிற அர்த்தம் கிடையாது, நபியை கூப்பிடுற அர்த்தம் கிடையாது. இறைவன் அவருக்கு அருள் புரிவானாக. நமக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதற்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, தங்களுடைய வாழ்நாள் பூரா சேர்த்த செல்வத்தையெல்லாம் இழந்திருக்கிறாங்க, வீடு வாசல் சொந்த ஊரையெல்லாம் இழந்து ஹிஜ்ரத்து பண்ணி போயிருக்கிறாங்க. இவ்வளவு சிரமங்களை தாங்கி இந்த மார்க்கத்தை நம்மிடத்தை கொண்டு சேர்த்ததற்காக நம்ம நன்றி கடனாக என்ன செய்கிறோம்? அவங்களுக்கு துவா செய்கிறோம். இறைவா எங்களுடைய முகமது நபிக்கு நீ அருள் புரிவாயாக. இதுதான் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதற்கு அர்த்தமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் பாரிக் அலைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக சொல்லுவாங்க. அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம், இறைவா நீ அருள் புரிவாயாக. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம செலவாத்து சொல்கிறோம் என்று சொன்னால் அந்த செலவாத்துடைய அர்த்தம் என்னன்னு விளங்காமல் நம்ம ரசூல்லாவே கூப்பிடுறோன்னு விளங்கிக்கிட்டாங்க. அதில் என்ன சொல்லித்தரப்படுதுன்னு கேட்டால், மரணித்த பிறகு எனக்கு ஒன்றும் செய்ய இயலாது, உங்களுக்கு தான் செய்ய இயலும்ன்றதான் ரசூல்லா அதில் கற்றுத்தர்றாங்க. மரணித்த பிறகு எனக்காக நான் துவா செஞ்சுக்கிற முடியாது, நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க. அப்போ நம்மிடத்தில் துவாவை கோருகிறார்கள். நாம் அவங்களுக்காக அல்லாட்ட கேட்குற துவாவுக்கு பேர் தான் செலவாத். நல்லா விளங்கிக்கணும். செலவாத் சொல்கிறோம் செலவாத் சொல்கிறோம்னா ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களை புகழ்ந்து பாடக்கூடிய வகையில் தான் என்ன செய்வாங்க, மக்களை வழி நடத்திட்டு போயிருப்பாங்க. எனக்கு பிறகு என்னை ஆஹா ஓஹோன்னு புகழுங்கன்னு. இவங்க இறை தூதருங்கிற காரணத்தினால, உண்மையான தூதராக இருந்த காரணத்தினால அந்த கொள்கைக்கு பாதிப்பு இல்லாத வகையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், என்னை நினைவு கூறுங்க. எப்படி நினைவு கூறுங்க? எனக்காக நீங்கள் அல்லாட்ட கேளுங்க, நான் ஒரு அடியான் தான், அல்லாஹ் தான் எஜமான், அல்லாவிடத்துலாம் நீங்கள் துவா செய்யணுமே தவிர என்னிடத்துல நீங்கள் துவா செய்ய முடியாது. எனக்காக நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்க அப்படிங்கிறதனுடைய பொருளாகத்தான் இந்த செலவாத்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, நம்ம கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அல்லாவும் என்ன செய்கிறான்னா, சல்லு அலைஹி, அவருக்காக நீங்கள் யாய் நாமனும் சல்லு அலைஹி ஓ சல்லிமு தஸ்லீமா, மூமின்களை நீங்கள் அவருக்காக நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள், அதாவது துவா செய்யுங்கன்னு அர்த்தம். நமக்கு அல்லாஹ் என்ன கட்டளையிடுறான்? ரசூல்லாவுக்காக துவா செய்யுமாறு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த செலவாத்தை செய்யுமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதிகம் அதிகமாக எனக்கு அந்த செலவாத்தை அதிக அதிகமாக அர்த்தத்தோடு சொல்லி வந்தார்களே ஆனால் சிறுக்கு பக்கமும் போக மாட்டாங்க. இந்த செலவாத்தை நம்ம சொல்கிறோம், செலவாத்தை ரசூல்லா பேரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லாமல் யாருமே இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு ரசூல்லா மேலே செலவாத்து சொல்லக்கூடியவர்கள் அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய கருத்து என்ன விளங்குனாங்கன்னு சொன்னால், இந்த இறந்தவர்களுக்கு ஆற்றல் இல்லைங்கிறத தான் வழங்கிக்கிடுவாங்க. அதனுடைய பொருள் என்ன? முகமது நபி அவர்களுக்காக வேண்டி நாம் அல்லாவிடத்தில் துவா செய்வது. சலவாத்துக்கு அர்த்தம் என்ன? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி நாம் அல்லாவிடத்தில் துவா செய்வதற்கு பெயர் தான் எது? சலவாத்து. அப்போ ரசூல் அந்த சலவாத்தை கற்றுத்தந்ததன் மூலமாக அந்த தௌஹீதை ஆழமாக பதிய செய்கிறார்கள். என்னிடத்தில் வந்து இதை கேட்டுப்படாதீங்க, என்னிடத்தில் துவா செய்ய கோரி விடாதீர்கள், உங்கள் தேவைகளை என்னிடத்தில் கேட்டுறாதீங்க, எனக்காக நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. அதான அர்த்தம். சலவாத்து சொல்லி எனக்காக துவா செய்யுங்களா என்ன அர்த்தம்னு கேட்டால், என்கிட்ட வந்து எதுவும் கேட்டுறாதீங்க, என்னிடத்தில் வந்து துவாவையும் கோராதீங்க, எந்த பொருளையும் கேட்காதீங்க, எனக்காக கூட நீ அல்லாட்ட துவா செய்யுங்க. எவ்வளோ அற்புதமாக இந்த சலவாத்து என்பது ஏகத்துவ கொள்கையை, அல்லாவை மாத்திரம்தான் அழைக்கணுங்கிற கொள்கையை, இறந்தவர்கள் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற கொள்கையை தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம என்ன சலவாத்துனா இப்படி மக்கள் விளங்கி வச்சிருக்கிறாங்க. எப்படி நம்ம ரசூல்லாட்ட ஏதோ பேசுகிற போல இருக்குது, சலவாத் சொல்கிறதுனா ரசூல்லாவோட நம்ம உரையாடுகிறோம், ரசூல்லாட்ட நம்ம அழைக்கிறோம்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் அறியாமையில். அந்த அறியாமை நீக்கிறதுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க அறிஞர்கள்னு சொல்லக்கூடியவங்க, உங்களுடைய அறியாமையை வச்சுக்கிட்டே உங்களை தவறான வழி கொண்டு போகிறாங்க. தப்பான அர்த்தத்தில் இருக்கிற இப்போ அந்த அர்த்தம் இல்லை, ரசூல்லாட்ட நம்ம பேசுகிறது இல்லை, நம்ம பேசுகிற அல்லாட்ட தான் பேசுகிறோம், ரசூல்லாவுக்காக தான் துவா செய்கிறோம் அப்படின்னு விளக்கி மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமையை நீக்க கடமைப்பட்டவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அறியாமையை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு, ஆதாரமாக பயன்படுத்தி கொண்டு இறந்தவர்களோடு நம்ம பேசலாம், ரசூல்லாவோட பேசுகிறோமே, சலவாத்தின் மூலமாக பேசத்தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் வழிகெடுக்கிறாங்க. இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம பாங்கு சொல்கிறாங்கல்ல, பாங்கு சொன்ன உடனே அதுக்குன்னு ஒரு பதில் சொல்ல வேண்டிய முறையை ரசூல்லா கற்றுத்தர்றாங்க. பாங்கு சொன்னாங்கன்னா மதின்னு சொல்கிற மாதிரி நீங்களும் சொல்லுங்கள். அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னா நீங்கள் அதையே சொல்லுங்கள். அவர் அஷஹத் அல்லா இலாஹ இல்லல்லான்னா நீங்கள் அதையே சொல்லுங்கள். அவர் அஷஹத் அன்ன முகமது ரசூல்லா சொன்னார், நீங்கள் அதையே திருப்பி சொல்லுங்கள். அவர் ஹையால சலா சொன்னார்னா நீங்களும் ஹையால சலாவும் சொல்லிக்கிறலாம், அல்லது லாஹுல வலா கூத்த இல்லா பில்லா ஏதோ ரெண்டில் ஒன்று சொல்லிக்கிறலாம். அவர் ஹையால் அல்ஃபலான்னு சொன்னார்னா அது ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிறலாம். அவர் லா இலாஹ இல்லல்லான்னா நீங்கள் அதை சொல்லிக்கிறங்க. பாங்கு சொன்னவர் சொல்வது போலவே நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டு பிறகு என்ன செய்யுங்கன்னு கேட்டால், எனக்காக வேண்டி வசீலான்னு ஒரு பதவி எல்லாம் மறுமையில் வச்சுருக்கிறான். அது வந்து ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க போகிறான். சில பதவிகள் வந்து பல பேருக்கு கொடுக்கக்கூடிய பதவிகள் இருக்கும். அது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ன்னு இருக்குது, ஒரு ஆளுக்கு தருவான், கோடான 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 மக்களுக்கு அதை கொடுப்பான்ல. அந்த மாதிரி இல்லாமல் அதில் வசீலாங்கிற ஒரு தகுதி, ஒரு உயர்தரமான ஒரு அந்தஸ்து, இந்த வசீலான்னு ஒரு தரஜாவை எல்லாம் மறுமையில் வைத்திருக்கிறான். அதை வந்து ஒரே ஒரு அடியாருக்கு தான் கொடுக்க இருக்கிறான்.
அந்த ஒரு அடியாராக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுறேன். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வசீலான்னு ஒரு பதவியை எல்லாம் வச்சிருக்கிறான், அந்த பதவியை ஒரு ஆளுக்கு தான் எல்லாம் கொடுக்க போகிறான். அந்த ஒரு ஆளாக மற்ற நபிமார்கள் இருப்பதை விட நான் தான் இருக்கணும். அந்த ஒரு பதவியில் அந்த ஆசைப்படலாம். புகழ் பதவிக்கெல்லாம் உலகத்துக்கு ஆசைப்படக்கூடாது. மறுமையில் உயர்வானதுக்கு ஆசைப்படுறது வரவேற்கத்தக்கது. நீங்களும் ஆசைப்படலாம், நான் ஆசைப்படலாம். ரசூலுல்லாஹ் எப்படி ஆசைப்பட்டாங்க, பெரிய பேராசைப்பட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. இது ஆசைப்படக்கூடிய விஷயம். மறுமையில் வந்து பெரிய தரஜா கிடைக்க வேண்டும் என்று நம்மளும் ஆசைப்படலாம், ஒவ்வொருத்தரும் ஆசைப்படலாம். ரசூலுல்லாஹ் ஆசைப்படுறாங்க, எப்படி அல்ல அந்த வசீலான்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, அது நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே. மறுமையில் கிடைக்கிறது ஆசைப்படுவது பேராசையிலையோ தவறுலையோ வராது. அப்போ அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டு என்ன செய்கிறாங்க, அந்த வசீலாங்கிற பதவியை எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன், அப்படி கிடைக்கணுமா இருந்தால் நீங்கள் எல்லாம் எனக்காக அதை பாங்கு சொன்ன பிறகு துவா செய்யுங்கிறாங்க, அதை கேளுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தர்றாங்க, அந்த வசீலான்னு ஒரு பதவி இருக்குல்ல, அந்த வசீலாங்கிற பதவியை எங்கள் நபிக்கு நீ கொடுப்பாயாக அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்காக துவா செய்யுங்க. அவங்களுக்காக நம்மளை துவா செய்ய சொல்கிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட போய் பேசுகிற மாதிரி இல்லை. அவங்கள்ட்ட அந்த வசீலாங்கிற பதவி கிடைக்கணுமா இருந்தால் நம்ம எல்லாரும் கோடான கோடான மக்கள் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது அவர்களுக்கு கிடைப்பது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாங்கு சொல்லி முடித்த உடனே என் மீது செலவாத்து சொல்லுங்கள், அதுக்கு பிறகு வசீலாங்கிற பதவியை கேளுங்கள் எனக்காக வேண்டி. இந்த வசீலாங்கிற பதவி ஒன்று இருக்கிறது. வசீலான்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஒருத்தருடைய பொருட்டால் கேட்பது அந்த வசீலா இல்லை, இது வசீலான்னு ஒரு பதவிக்கு பேர். அதில் வர்ற அதுலா தரஜாத்தின் ஃபில் ஜன்னா, ரசூலுல்லாவே அதை விளக்கம் சொல்லிடுறாங்க. சொர்க்கத்தில் உள்ள ஒரு உயர்வான ஒரு பதவி, அந்த பதவி வந்து எனக்கு தான் கிடைக்கணுன்றாங்க. இதை நீங்கள் எல்லாம் துவா செய்யுங்கிறாங்க. நீங்கள் பாங்குக்கு பிறகு ஓதுறீங்களா துவாவில், அதை நான் சொல்கிறீங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மத்தி முசலாத்தில் காயிமத்தி ஆத்தி முகம்மதனில் வசீலா. அது ரசூல்லா அந்த துவா கற்றும் தர்றாங்க. எப்படி நீங்கள் வசீலாவை கேட்கணும்னு கேட்டால், அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மத்தி, இந்த பரிபூரணமான அழைப்பு பாங்குக்கு அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இந்த பரிபூரணமான பாங்கு என்ற அழைப்புக்கு சொந்தக்காரனே, ஒசலாத்தில் காயிமத்தி நிலையான தொழுகைக்கு சொந்தக்காரனே. தொழுகை அல்லாஹ்வுக்காகத்தானே தொழுகிறோம், இந்த தொழுகைக்கு நீ தான் எஜமானாக இருக்கிற, இந்த பாங்குக்கு நீ தான் எஜமானாக இருக்கிற என்று சொல்லிவிட்டு ஆத்தி முகமதன், முகமதுக்கு நீ கொடுப்பாயாக அல் வசீலத்தை, வசீலாங்கிற பதவியை கொடுப்பாயாக. அப்போ நம்மளும் ரசூல்லா சொல்லி தந்தவாறு ஒவ்வொரு பாங்கு சத்தம் கேட்ட பிறகு பாங்குக்கு பதில் சொல்லிவிட்டு செலவாத்தும் சொல்லிவிட்டு இந்த பாங்குடைய துவாவை ஓதுகிறோம். இந்த துவா ரசூல்லா கற்றுத்தந்த துவா. துவாவை கற்று தந்துட்டு என்ன விளக்குறாங்க, ஏன் இந்த துவாவை நான் கேட்க சொல்கிறேன்னு கேட்டால், நீங்கள்லாம் எனக்காக கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த வசீலாங்கிற பதவி எனக்கு கிடைக்கும். அப்போ மரணித்ததற்கு பிறகு நம்மைத்தான் ரசூல்லா வந்து துவா செய்ய சொன்னார்களே தவிர தனக்காக வந்து துவா செய்யுமாறு உங்கள்கிட்ட அவங்க கோருறாங்க. நீங்கள் உள்டா தலைகீழ விளங்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்கணும், நம்ம போய் பெரியார்கள்ட்ட துவா செய்யணும், நீங்கள் விளங்கி இருக்கிறீங்க. எந்த பெரியார் மகனாக இருந்தாலும் சரி, மரணித்துட்டாருன்னு சொன்னால் அவருக்காகத்தான் நாம துவா செய்யணும்.
அவருக்காகத்தான் நாம துவா செய்யணுமே தவிர அவரிடத்தில் துவா செய்தல் என்ற ஒரு வழிமுறையே இஸ்லாத்தில் கிடையாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக இந்த பாங்குக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய துவா எதை காட்டுது? அந்த துவா என்ன காட்டுதுன்னு கேட்டால், அவங்கள்ட்ட நம்ம பேச முடியாது, அவங்கள்ட்ட எந்த கோரிக்கை வைக்க முடியாது, அவங்களுக்காக அல்லாட்ட தான் கோரிக்கை வைக்க முடியும், அதை காட்டுகிறது. அதே மாதிரி நீங்கள் நடைமுறையில் மார்க் அனுமதித்த சில விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறீங்க. என்ன கடைப்பிடிக்கிறீங்கன்னா, ஒரு சில சஹாபாக்கள் பேரை கேட்ட உடனே ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்கிறீங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்கிறீங்க. இது சஹாபாக்களுக்கு தான் சொல்லணும்னு சட்டம் கிடையாது, யாருக்கு வேணாலும் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் சஹாபாக்களுக்கு சொல்லணும், சஹாபாக்களுக்கு சொல்றது தப்பு இல்லை. எனக்கு கூட சொல்லலாம், உங்களுக்கு கூட சொல்லலாம். யார் பேரை கேட்டாலும் அவருக்கு அது என்ன, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்வானாக. ஒரு ஆள் பேரை கேட்டுட்டீங்க, அபூபக்கர்ன்ற பேரை கேட்டீங்க, அவருக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும். என்ன செய்யணும்? அபூபக்கரே எங்களை காப்பாற்றுங்கன்னு அவரை போய் கூப்பிடக்கூடாது. அவருக்காக நீ அல்லாட்ட கேட்கணும். அந்த பேரை கேட்டவுடன் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்வது எதை காட்டுகிறது? அவர் நம்மளோட ஒன்றும் செய்ய முடியும், அவருக்கு தான் நம்ம துவா செய்யலாம். உமர்னு கேள்விப்பட்டீங்க, உமருங்கிற வார்த்தையை கேட்டவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் உமர்னு சொன்னாலும் நீங்கள் ரலியல்லாஹுன்னு சொல்லுவீங்க, அல்லது நானே உமர் ரலியல்லாஹுன்னு சொல்லுவேன். அப்படி சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது, சொல்வது தப்பும் கிடையாது. சொல்லித்தான் அவனை ஒரு சஹாபி பேரை கேட்டால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு குர்ஆன் ஹதீஸும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக என்ற துவாவை யாருக்கு வேணாலும் செய்யலாம். அபூபக்கர்னு மொட்டையாக சொல்லிட்டு போனாலும் குற்றம் கிடையாது. ஆனாலும் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாலும் குற்றம் கிடையாது. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு நம்ம சொல்கிறோம்னா என்ன அர்த்தம்? அபூபக்கர் என்று சொல்லிவிட்டு ரலியல்லாஹு அன்ஹு, அவரை அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக. இப்போ நம்ம அபூபக்கர்கிட்ட பேசுகிறோமா, அவருக்காக அல்லாட்ட பேசுகிறோமா? நம்ம அபூபக்கர் கூப்பிடலையே, அபூபக்கரே அப்படின்னு அவரை நோக்கி நம்ம பேசுகிறோம், உமரை நோக்கி நம்ம பேசுகிறோம். நம்ம யாரை நோக்கி பேசுகிறோம்? ரலியல்லாஹு, அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்வானாக. அப்போ அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்வானாங்கிற துவாவை தானே நம்ம எல்லா சஹாபிக்கும் பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த சஹாபாக்களில் யாரையாவது நோக்கி பேசுகிற மாதிரி நம்ம வளமையிலையாவது இருக்குதா? எந்த ஒரு பெரியாரை கேட்டாலும் என்ன செய்கிறோம்? ரலியல்லாஹு அன்ஹு. எந்த ஒரு சஹாபி பேரை கேட்டாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம். பெண்களாக இருந்தால் ரலியல்லாஹு அன்ஹான்னு சொல்கிறோம். ஆயிஷான்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்வானாகங்கிறோம். அப்போ ஆயிஷா நாயோட நம்ம உரையாட முடியாது, அவங்க மொத்தம் போயிட்டாங்க. அவங்களுக்காக அல்லாட்ட உரையாடலாம். அல்லாஹ் தான் ஹயாத்தாக இருக்கிறவன், என்றென்று உயிரோடு இருக்கிறவன் அவன் தான். நம்மளும் உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ உயிரோடு இருக்கிற நாம உயிரோடு இருக்கிற அல்லாவிடத்தில் என்ன செய்கிறோம்? ஆயிஷா நாய்க்காக, அபூபக்கருக்காக, உமருக்காக எல்லாம் துவா செய்கிறோம். அப்போ இதில் என்ன விளங்குகிறது? நம்ம எந்த ஒரு மனிதருக்காகவும் நம்ம தான் அல்லாட்ட துவா செய்யணும். இறந்துட்டு உசுரோடு இருந்தாங்கன்னா அவங்களும் செய்வாங்க. மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நான் உசுரோடு இருக்கிற நாம தான் அவங்களுக்கு அல்லாட்ட துவா செய்யணுமே தவிர நீங்கள் அல்லாட்ட கேட்டு வாங்கித்தாங்க, நீங்கள் எங்களுக்கு பேசி வாங்கித்தாங்க, நெருக்கத்தை உண்டாக்கித்தாங்கன்னு கேட்க முடியாது. அப்படி கேட்க முடியுமா இருந்தால் அது மாதிரியான சொற்களை மார்க்கம் கற்றுத் தந்திருக்கும். ரசூல்லாவுடைய செலவாத்தை வேறு மாதிரி ரசூல்லா கற்றுத் தந்திருப்பாங்கல்ல. என் பேரை கேட்ட உடனே முகமதே நீங்கள் பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் தரக்கூடிய சொல்ல கூட கற்று தந்திருக்கலாம்ல. அப்படி கற்றுத்தரலையே. எனக்கு அல்லாட்ட கேளுங்கன்னு தான் கற்றுத்தர்றாங்க. அதை ஒன்று பார்க்குறோம். அதே மாதிரி என்ன செய்கிறோம்னு கேட்டால், ஒரு சஹாபி இல்லாத பெரியார்கள் இருக்காங்கன்னு வைங்க, இமாம்கள் பெரியார்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரஹமத்துல்லாஹி அலைஹிங்கிறீங்க. அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஏதோ ஒரு பெரியார், எந்த ஒரு பெரியாரை அறிஞரை குறிப்பிட்டாலும் அதுக்கு பின்னாடி என்ன அடைமொழி சேர்க்குறீங்க? ரஹமத்துல்லாஹி அலைஹி, அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கட்டுமாக. அங்கேயும் அவரை நோக்கி பேசலை. அபு ஹனீஃபாங்கிற பேரை பயன்படுத்தும் போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார். யார் வேணாலும் சொல்லலாம். இந்த ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து பெரிய பெரிய இமாமுக்கு தான் சொல்லணும்னு கிடையாது. ரஹமத்து எல்லாருக்கும் தானே வேணும். எனக்கு தான் வேணும், உங்களுக்கு தான் வேணும், செத்த ஆளுக்கு தான், உயிரோடு உள்ள ஆளுக்கு தான் வேணும். ஒரு நபரை பற்றி பேசும்போது கூட ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லலாம். ஆனால் வழக்கத்தில் இப்படி ஆக்கிட்டோம். நம்ம வழக்கத்தில் என்ன செஞ்சிட்டோம்? இறந்து போனவங்களை பற்றி பேசும் பொழுது, பெரியவர்களை பற்றி பேசும் பொழுது ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லணுங்கிறத வழக்கமாக்கிக்கிட்டோம். தப்பு இல்லை. ஆனால் யாருக்கு வேணாலும் செய்யலாங்கிற வகையில் அவருக்கும் செய்யலாம். யாருக்கு வேணாலும் ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு எனக்கும் சொல்லலாம், உங்களுக்கும் சொல்லலாம்ல. அந்த மாதிரி அபு ஹனீஃபாவுக்கும் சொல்லிக்கிறலாம். இப்போ நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்டால், அபு ஹனீஃபான்னு அந்த பேரை சொன்ன உடனே நீங்கள் அபு ஹனீஃபாவை கூப்பிட்டீங்களா? ஷாஃபின்னு பேரை சொன்ன உடனே ஷாஃபின்னு கூப்பிடுற மாதிரி இந்த 14 நூற்றாண்டாக அந்த சொற்கள் கற்றுத்தரப்பட்டிருக்கிறதா? இந்த 14 நூற்றாண்டாக இருக்கிற இது அபு ஹனீஃபா காலத்துக்கும் நம்ம காலத்துக்கும் 14 நூற்றாண்டு ஆகிவிட்டது, ஏற்கனவே நெருங்கி வந்துருச்சு. அப்போ 14 நூற்றாண்டுகளாக, 13 நூற்றாண்டுகளாக, 12 நூற்றாண்டுகளாக சில பெரியார்கள் பெயர்களை பயன்படுத்தும் பொழுது அவங்களோட சேர்த்து ரஹமத்துல்லாஹி அலைஹி. இப்போ ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், அவருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். ஒரு ஆள் பேரை கேட்ட உடனே அவர் நம்ம என்ன நினைவு வரணும், அவருக்காக நம்ம அல்லாட்ட துவா செய்யணும். அதான் அவங்களுக்கு செய்கிற மரியாதை. எந்த ஒரு பெரியார் மதிக்கத்தக்கவர் நீங்கள் நினைச்சாலும் சரி, அவருக்கு நீங்கள் மரியாதை செலுத்த வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்று விரும்பினீர்களேயானால் அதுக்குரிய ஒரே வழி என்னவென்றால் அவருக்காக அல்லாட்ட நீங்கள் துவா செய்வது. அவர் போய் சேர்ந்துட்டார், நிறைய சேவையெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, அவர் பற்றி நிறைய மார்க்க கல்வியெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம், அவர் மூலமாக சில நிறைய விஷயங்களை அறிந்து கொண்டோம், அவருக்கு நம்மால் என்ற நன்றி கடன் என்னன்னு சொன்னால் அவருக்காக துவா செய்வது. அபு ஹனீஃபா அவர் மூலம் சில விஷயங்களை அறிஞ்சிருப்பீங்கல்ல, ஷாஃபின்னா அவர் மூலம் சில விஷயங்களை அறிஞ்சிருப்பீங்க. எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் இப்னு ஹஜர்னா ஒரு இமாம் இருந்தார், அவர் மூலமாக நிறைய விஷயங்களை அறிஞ்சிருக்கிறீங்க, அவர் பேரை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அது நான் தான் பயன்படுத்துகிறேன், இல்லை நான் பயன்படுத்தி நீங்கள் கேள்விப்படுறீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு நானும் சொல்லுவேன், கேட்குற நீங்களும் சொல்லலாம், தப்பு இல்லை. அதுக்கு என்ன மீனிங் என்ன? அவருக்கு அல்ல அருள் புரியட்டும். ஏன்னா அவரால் சமுதாயம் நிறைய பயன்பட்டு இருக்கிறது, நாங்களும் பயன்பட்டு இருக்கிறோம். அதுக்கு நன்றி என்னன்னு சொன்னால் அவருக்கு அல்லாட்ட துவா செய்வது தான். அதுக்கு நன்றி என்ன கிடையாது, அவர் அழைக்கிறது கிடையாது.
அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறது கிடையாது. இப்னு ஹஜர் அவர்களே நீங்கள் பார்த்து அல்லாட்ட வாங்கித்தாங்க, அபு ஹனீஃபா அவர்களே நீங்கள் சொல்லி அல்லாட்ட வாங்கித்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற அர்த்தமே வரல. இந்த அப்துல் கார் ஜீலானிங்கிறாங்க, அவரை சொல்லும்போது ரஹமத்துல்லா அலி தானே சொல்கிறீங்க. அப்துல் கார் ஜீலானி ரலியல்லாஹுன்னு சில பேர் சொல்லுவாங்க, மார்க்கப்படி தப்பு இல்லை யாருக்கும் சொல்லலாம். அப்போ அப்துல் கார் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹிங்கிறீங்க, அவருக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யணும். இதானப்பா மார்க்கம் கற்று தந்திருக்குது. இது 14 நூற்றாண்டா 72 கூட்டம் ஒத்துக்கிட்ட விஷயம் இல்லை. இது யார் பேரை கேட்டாலும் அது இந்த வார்த்தையை தானே சொல்லிக்கிட்டு வர்றீங்க நீங்கள். அவர் ஷாஃபியாக இருக்கட்டும், ஹனபியாக இருக்கட்டும், ஷியாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த ஒரு பெரியார் பேரை கேட்டாலும் ரஹமத்துல்லா அலைஹின்னு சேர்த்துறீங்களா இல்லையா? அப்போ அதுக்கு மீனிங் என்ன? 14 நூற்றாண்டு நீங்கள் எதை கடைப்பிடித்துட்டு வர்றீங்களோ அது என்ன சொல்லுகிறது? அவர்களுக்கு நாம துவா செய்யணும்னு சொல்லுகிறது. மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட எந்த கான்டாக்ட் நம்ம கிடையாது, அவங்களுக்கு வந்து நமக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, நாம தான் அவங்களுக்கு செய்ய முடியும். இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்காக நாம தான் ஏதாவது செய்ய இயலுமே தவிர அவர்கள் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது, தனக்கும் செய்ய முடியாது. அவர்கள் தனக்காகவும் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்கள் நமக்காக ஒன்றும் செய்ய முடியாது. நாம் அவர்களுக்கு செய்ய முடியும். நமக்கு ஹயாத் இருக்கிறது, நமக்கு உயிர் இருக்கிற காரணத்தினால் நாம் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? துவா செய்ய முடியும். ரசூல்லாவுக்கு துவா செய்ய முடியும், இமாம்களுக்கு துவா செய்ய முடியும். அதுதான் ரசூல்லா தெளிவாக சொல்கிறாங்க, இதா மாத்தல் இன்சானும், மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் இன்கத்த அன்ஹு அமலுஹு, அவனுடைய அமல்கள் முடிந்து விடுகின்றன. மரணிச்சிட்டான்னு சொன்னால் எந்த அமலும் செய்ய முடியாது. இல்லாமின் சலாஸ், மூணே மூணு காரியம்தான். இறந்ததற்கு பிறகும் அவன் செய்ததாக கணக்கில் வரணுமாக இருந்தால் மூணு விஷயம். இறந்துட்டான்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நல்ல விஷயங்களை சில ஆள் கற்றுக் கொடுத்துட்டு மூத்தா போயிட்டான்னு வைங்க, அப்போ என்ன செய்யணும்னா அல்லாவிடத்தில் இந்த கற்றுக் கொடுத்தான்ல அவனுடைய அமல்களில் இவனுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். இவனே செஞ்ச மாதிரி நான் வந்து ஒரு 10 பேரை நேர்வழிப்படுத்திருக்கு நான் காரணமாக இருந்தேன்னு வைங்களேன், அப்போ எனக்கு நான் என்னுடைய நன்மையும் கிடைக்கும், அந்த 10 பேர் செய்கிற நன்மையில் எனக்கு ஒரு பங்கு கிடைக்கும், அவங்களுக்கு ஒன்றும் குறையாது. அதனால் அப்படின்னு மார்க்கத்தில் சொல்லும்போது மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. ஒன்று என்னது? நீங்கள் மரணித்த பிறகு உங்கள் நன்மை கிடைக்கணுமா இருந்தால் நீங்கள் ஒரு 4 விஷயத்தை 10 பேருக்கு சொன்னீங்க, அந்த 10 பேர் இன்னொரு 10 பேருக்கு சொல்கிறான், அந்த 10 பேர் இன்னொரு 1000 பேருக்கு சொல்கிறான். இப்படி கியாமத்து நாள் வரைக்கும் சங்கிலியாக போயிட்டே இருக்குது. நான் ஒரு 10 பேருக்கு சொல்ல, அடுத்த நூற்றாண்டில் அவர் இன்னொரு 10 பேருக்கு சொல்ல, அதுக்கடுத்த நூற்றாண்டில் அவர் ஒரு 10 பேருக்கு சொல்ல, இப்படியே ஒரு 500 வருஷத்துக்கு என்னுடைய பிரச்சாரத்தினுடைய தாக்கம் மக்கள் மத்தியில் இருக்கிறது என்று சொன்னால் அதுல எல்லாம் எனக்கு பங்கு கிடைக்கும். ஆனால் நான் மூத்தா போயிருப்பேன். மூத்தா போனால் கூட நமக்கு நன்மை வரணுமாக இருந்தால் மார்க்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டு போயிருந்தீங்கன்னு வைங்க, அப்போ அது எவ்வளோ காலத்து வரைக்கும் அந்த செயலில் இருக்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதான் மரணித்த பிறகு நன்மைக்கு தான் வழிங்கிறாங்க. மரணித்த பிறகு நீங்கள் அமல் தொழுக முடியாது, பிரார்த்தனை செய்ய முடியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ முடியாது. என்ன செய்ய முடியும்? நீங்கள் முன்னாடியே சில கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அதில் உள்ள நன்மை கிடைக்கும். அது மாதிரி நிலையான தர்மம். ஒரு கிணறை வெட்டிட்டு மூத்தா போயிட்டீங்க, அந்த கிணறு எவ்வளோ காலத்துக்கு இருக்குதோ அவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இந்த தர்மம் செஞ்ச நன்மை கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த கிணத்துல வந்து நீங்கள் மூத்தா போய் 100 வருஷத்துக்கு பிறகு அதில் தண்ணி எடுத்து ஒருத்தன் பயன்படுத்துவான். அவனுக்கு நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னு நல்லா எழுதுவான். ஆனால் நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் மூத்தா போய் 100 வருஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தான் அந்த தண்ணீரை கொடுத்தே நல்லா எடுத்துக்கிறான். அப்போ நிலையான தர்மம் இதனால உனக்கு செத்து போன பிறகு நன்மை கிடைக்கும். சாலிகான பிள்ளையை பெற்றுட்டு போகிறீங்க, அந்த பிள்ளைகள் தகப்பனுக்காக துவா செய்கிறாங்களா, அந்த தகப்பனே துவா செய்கிற இந்த 3 காரியம்தான். அந்த தகப்பனே துவா செய்வதாக அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். அப்போ இந்த 3 தவிர எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த செலவாத்துங்கிறத வைத்துக்கொண்டு இறந்து போனவர்களோட நம்ம தொடர்பு கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? இறந்து போன யாருக்காக வேண்டி நம்ம தான் ஏதாவது செய்ய நல்லா விளைக்கணும். எந்த நீங்கள் பெரியார்னு ஒருத்தர் மதிக்கிறீங்கன்னா மதிச்சுட்டு போங்க. அவருக்கு நீங்கள் செய்கிற நன்றி கடன் என்ன? அவருக்கு அல்லாட்டு துவா செய்யுங்க. யாரெல்லாம் அவர் நிறைய காரியம் செஞ்சார், அவர் மனிதர்கள் தவறுகள்லாம் செஞ்சுருக்கலாம், அவரை மன்னிப்பாயாக, அவருக்கு அந்தஸ்து கொடுப்பாயாகன்னு அவருக்கு நீங்கள் துவா செய்வது ஒன்று தான். நீங்கள் மதிக்கிற எந்த பெரியாருக்கும் செய்யக்கூடிய நன்றி கடன் என்பதுதான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒரு முறை. இன்னும் என்னென்ன வழியெல்லாம் மக்களை வழிகெடுக்கிறார்கள் என்ற விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.